பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, இங்கு வந்திருக்கும் நாட்டுப்புற கலைஞர்கள் அனைவருக்கும், நாஞ்சில் நாடு கிராமிய இசைக்கலைஞர்கள் சங்க ஆண்டு விழாவும் கலை விழாவும் இந்த நாஞ்சில் நாட்டு கலை விழா வெகு சிறப்பாக விழா நடந்து கொண்டிருக்கும் நல்ல நேரத்தில் ராஜாக்கமங்கலம் ஊரை சார்ந்த Kavitha Villisai குழுவினர்களுக்கு ஒரு வாய்ப்பினை நல்கிய வடபதி உள்ள அத்தனை வில்லிசை கலைஞர்களுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இப்படி நிறைய விழாக்கள் நடந்தால்தான் நம்ம எல்லாரும் ஒரு சந்திப்பு இருக்கும், ஒரு புரிதல் இருக்கும்.
அப்படி
அப்படித்தானே? நாங்கள் இப்பொழுது எடுத்திருக்கப்பட்ட பொருளின் பெயர் சீதாதேவியுடைய முன்ஜென்ம வரலாறு.
சரி.
இதோ உங்களோடு நாங்கள் பாடுகிறோம், கேளுங்க. சார்வணி என்ற மன்னன், என்ற மன்னன்
என்ற மன்னன்
நாட்டை அவன் ஆண்டு வாரான், ஆண்டு வாரான்.
சாரணி என்ற மன்னன், என்ற மன்னன்
என்ற மன்னன்
நாட்டை அவன் ஆண்டு வாரான், ஆண்டு வாரான்.
அவன் ஒரு சிவபக்தன், ஆணவத்தால் ஆண்டு வாரான். அதியாக நடத்தியவன், நடத்தியவன்
நடத்தியவன்
அந்த சூரியன் கோபம் கொண்டான், கோபம் கொண்டான்.
அதியாக நடத்தியதான், நடத்தியதான்.
நடத்தியவன்
அந்த சூரியவன் கோபம் கொண்டான், கோபம் கொண்டான்.
சார்வணி என்ற மன்னனானவன் அவன் நாட்டை ஆண்டு வரப்பட்ட நாளையிலே அவன் ஒரு பெரிய சிவபக்தன்.
அப்படி அந்த நாளையிலே சரி, பெரிய கௌரவ மனுஷன், புறாமன், பொறாமை இருக்கக்கூடாது.
ஆனால் ஒரு ஆணவம் கொண்டவன். போட்டி இருக்கலாம், தலையில ஆணவம் இருக்கலாமா? ஆணவம் கொண்ட மன்னவனாக இருந்ததுனால சூரிய பகவான் என்ன செய்கிறார் பாருங்க.
ஆமா, என்ன செய்கிறார்?
கோபம் கொண்டு நாட்டை விட்டு வெளியே தள்ளினா, வெளியே போடா
என்று வெளியே தள்ளிவிட வெளியானான் இந்த மன்னன். என்ன செய்வது என்று திகைத்திருக்கிறார்.
சிவபெருமானை நினைத்து தவம் இருக்கிறார்.
தவம் இருக்க எப்படி
எப்படி பாருங்கள், கோபம் கொண்டு பகவானோ சூரியனை கொல்லவாரார். பயந்து அந்த சூரிய பகவான் பகவானோ
பகவானோ
அந்த கண்ணனிடம் தஞ்சமானா, தஞ்சமானா.
கோபம் கொண்டு பகவான் சூரியனை சூலாயுதத்தினால் குத்த வருகின்றார்.
அப்படி.
உடனே சூரியன் கண்ணனிடம் தஞ்சமானார்.
ஆமா.
கிருஷ்ணனும் சூரியனை காப்பதாக வாக்குறுதி அளித்தார்.
ஆ, சரி.
அப்போது சூரியனை பார்த்து ஆவேசமாக வந்த சிவனை அப்படியே சாந்தப்படுத்தினார்.
ஆ. ஆ, பகவான்.
மேலும் கிருஷ்ணர் சூரியனிடம் சொல்லுகின்றார், லட்சுமி உன் வம்சமாக பிறப்பாள் என்று வரத்தை அப்படியே சூரிய பகவானுக்கு அள்ளி கொடுக்கின்றார் வரமாக.
என்ன சொல்லுகிறார்? அறிவிப்பு கொடுக்கிறார். சரி சரி.
இந்த சார்வணியின் வம்சத்திலே வந்த குசத்துவரசி என்று சொல்வார்கள்.
ஆ. சரி சரி. ஆ.
குசத்துவ வஜன் மாலாவதிக்கும் இந்த தம்பதிக்கும் ஆதிலட்சுமி அம்சமாக வந்து பிறக்கின்றாள்.
சரி. ஆ. சரிதான்.
குழந்தை பிறந்தது வேத ஒலி முழங்கிய காரணத்தால் வேதவதி என்று பெயர் வைத்தார்கள்.
அப்படி அப்படி. வேதவதி.
ஆமா, வேதவதியானவள் வளர்ந்து வருகின்றாள்.
அருமையான பெயர் தான். சரி.
வளர்ந்து வருகின்ற பொழுது ஆதிசிவனை கணவனாக அடைய வேண்டும் என்று ஒரே நோக்கம்.
அடேங்கப்பா. ஆ.
அப்படியே விருப்பப்படியே ஆதிசிவனை, ஆதி மகாவிஷ்ணுவை கணவனாக அடைய வேண்டுமே என்று
ஆ.
தவமிருக்கின்றாள்.
சரி.
பிரம்மதேவன் தோற்றிச் சொல்லுகிறார், மகளே, உன் விருப்பம் விஷ்ணுவை மணமுடிக்க இந்த ஜென்மத்தில் நடைபெறாத விஷயம், அடுத்த ஜென்மத்தில் உனக்கு கிடைக்கும்.
என்ன சொல்லுகிறார்? ஆமா. ஆ. ஐயோ. அப்படியா?
ஆமா, கணவனை விருப்பப்படி நாமளுக்கு கிடைக்கவில்லையே என்று ஒரு கவலை.
ஆ.
அந்த யாகசாலை பக்கத்தில் இருக்கின்ற பொழுது 10 தலை ராவணனானவன் வருகின்றான்.
சரி.
அந்த வழியாக அழகில் நிறைந்த ஆரணங்கை கண்ணிலே கண்டான்.
ஆ. ஆ.
ஆகா, பெண்ணல்லவா எவ்வளவு அழகாக இருக்கிறாள்.
அதானே.
மையல் கொண்டான்.
ஆ.
அவளை தொட முற்பட்டு வருகின்றான்.
அந்த நேரத்திலே பார்த்த இந்த பெண்ணானவள் என்ன செய்கிறாள்?
சாபம் கொடுக்கிறார்.
ஆ.
அடே ராவணா, புத்தி கெட்ட பயலே, இஷ்டமில்லாத ஒரு பெண்ணை தொட வருகிறாயே, அப்படி இஷ்டமில்லாத ஒரு பெண்ணை நீ தொட்டாய் என்று சொன்னால் உன் தலை 1000 சுக்கலாக தெறித்து போகட்டுமடா.
ஆ. ஆ. முறையாகுமா? ஆ. என்று சாபத்திலே கொடுத்து வளர்த்து வைத்திருந்தாலே அக்னி அதிலே விழுந்து இறந்து விடுகிறார்.
ஆமா, அந்த ராவணன் பாருங்க, தீராத ஆசை, பெண் மேல் தீராத ஆசையினால அந்த அக்கினியிலே இந்த வேதவதி இறந்தா பாருங்க, அந்த அக்கினியை தோண்டுகிறான், தோண்டி எடுக்கிறான்.
ஆ, ஆ. ஆமா. ஓஹோ.
அங்கே ஒரு மாணிக்க பரல் கிடைத்தது.
சரி சரி.
மாணிக்க பரலை நேராக எடுத்து இலங்கை மாநகரத்திலே கொண்டு வைத்து பூஜை செய்கிறான்.
ஆ. ஆ. சரி சரி.
தினந்தோறும் பூஜை செய்கிறான் பாருங்க.
ஆ.
பூஜை செய்த காரணத்தினால் அந்த அச்சத பெட்டியிலே விழுந்து அது ஒரு பெண் குழந்தையாக மாறியது.
விழுந்து. அடேங்கப்பா.
பெண் குழந்தையாக மாறி அந்த குழந்தை அழுதது.
ஆ. ஐயோ.
இந்த குழந்தை ஏன் அழுகிறது, எதற்கு அழுகிறது என்று பார்க்க வேண்டுமே என்று என்ன செய்கிறார்?
ஆ. சரி, இதை பார்க்க ஆமா. என்ன செய்கிறாங்க?
அரண்மனை ஜோசியரை, ஜோசியரை,
ஜோதிடரை
வரவழைத்து கேட்டிடுவார், கேட்டிடுவார்.
அரண்மனை ஜோசியரை, ஜோசியரை
ஜோசியரை
வரவழைத்து கேட்டிடுவார், கேட்டிடுவார்.
இப்பொழுது குழந்தை அழுது இருக்கிறது. இப்பொழுது குழந்தை அழுகிறது ஏன் என்று எல்லோரும் முறையிடுவார், முறை அழுதார்.
அங்கே பாரழுதார்.
இதை.